ராஜாதி ராஜ ராஜ வீர ராஜ மார்த்தாண்ட ராஜ குலத்திலக இருபத்தி ஐந்தாம் புலிகேசி வரா வரா வரா. வணக்கம் அண்ணா.
என்ன என்ன மன்னர் வருவது கூட தெரியாமல் காலையிலே உறக்கம், இரவு முழுவதும் செல்போனில் TikTok, PUBG, free fire என விளையாடிவிட்டு இங்கு வந்து உறக்கமாடா மடையா, வேலையை ஒழுங்காக பார்.
என்னை மன்னித்து விடுங்கள் மன்னா.
அண்ணா,
மன்னா, இது எப்படி தங்களுக்கு தெரியும்?
நானும் அதை தானடா விளையாடுகிறேன் மங்கோனி அமைச்சரே.
நாடு உருப்பிட்ட மாதிரி தான்.
சரி சரி, காலையில் உற்சாகமாக ஒரு ஆட்டத்தை ஆடிவிட்டு பின்னர் அமைச்சரவை தொடங்கலாம்.
Start music.
வணக்கம் அண்ணா. அமைச்சர்களே அனைவரும் அமருங்கள். தூசு மன்னா. என்னடா இது? தூசு. என்னது ஜூஸா? ஜூஸ் இல்ல மன்னா, தூசு. சரி சரி, துடைத்து விடு. அமைச்சர்களே, இன்று என்ன விவாதம்?
மன்னா, நம் நாட்டில் பல பிரச்சனைகள் தலைவிரித்தாடுகிறது மன்னா.
தலை விரித்து ஆடினால் என்ன, அவற்றை சீவி கட்டிவிட வேண்டியதுதானே.
ஆஹா, ஓஹோ, அருமை அருமை. வணக்கம் அண்ணா. நம் நாட்டிலிருந்து ஒரு தந்தையும் ஒரு மகனும் உங்களை காண வந்துள்ளார் மன்னா.
சரி, வர சொல்லுங்கள் பார்ப்போம். தந்தை அவர்களுக்கு அப்படி என்னத்தான் பிரச்சனையா?
வணக்கம் அண்ணா. நம் நாட்டில் மக்களின் குழந்தைகள் முதல் பெரியவர் அனைவரும் கைபேசி என்னும் அருகிலும் சிக்கியுள்ளனர். அவரை மீட்டெடுப்பது தங்களின் கடமையாகும் அண்ணா.
அப்படியானால் அமைச்சர்களே, இதற்கு எப்படி தீர்வு காண என்று உங்களின் கருத்துக்களை கூறுங்களேன் பார்ப்போம்.
வணக்கம் அண்ணா. அனைத்து மக்களின் நெட்பேக்கை ஒரு அறையில் ஒரு நெட்பேக்கை நிறுத்தி விட்டால் என்ன?
அப்படியே உன் சம்பளத்தையும் நிறுத்தி விட்டால் என்ன?
ஆஹா, ஓஹோ, அருமை அருமை. வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
இப்படி பண்ணல அண்ணா?
எப்படியாடா?
இல்ல இல்ல இல்ல, அப்படி பண்ணல அண்ணா.
என்ன அமைச்சரே இப்படி அப்படி என்று பிதற்றிக் கொண்டிருக்கிறாய் மங்கோடி அமைச்சரே?
வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
மன்னா, எனக்கு யோசனை உள்ளது.
என்ன அமைச்சர் இல்ல அமைச்சருக்கு இவ்வளவு அறிவா? கூறுங்களேன் பார்க்கலாம் உங்கள் யோசனையை.
மன்னா, அனைத்து மக்களின் கைபேசி ஒரு கூட்டினால் தான் என்ன?
அப்படியே ஒரு அரை அரைத்தால் தான் என்ன? ஆஹா, ஓஹோ,
அருமை அருமை.
அமைச்சர்களே, கைபேசியிலிருந்து மக்களை மீட்டெடுப்பதற்கு வழி கேட்டால் அவர்கள் என்னை தூற்றுவதற்காக வழி சொல்கிறார். யார் அங்கே? யார் அங்கே? அழைத்து வாருங்கள் அந்த தெனாலிராமனை.
மன்னா, சற்று பொறுங்கள். எவரிடம் இல்லாத அறிவு திருமை, அறிவும் திருமையும் தெனாலிராமன் மட்டும் எப்படி இருக்கும்?
அதை நீங்களே தெனாலிராமன் சோதித்து அறிந்து கொள்ளுங்கள்.
தெனாலிராமன் வரான் வரான் வரான்.
வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
என் அழைத்ததின் நோக்கம் என்ன?
தெனாலிராமா, நான் இப்பொழுது எங்கள் அமைச்சர் உங்களின் புலமையை எங்கள் அமைச்சர்களின் முன் சில கேள்விகள் கேட்கப் போகிறேன். அதற்கெல்லாம் சரியாக பதில் கூறிவிட்டால் நீங்களே அறிவில் சிறந்தவர்கள். அமைச்சர்களே, நீங்கள் கேட்கிறீர்களா இல்லை நான் கேட்கட்டுமா? பிரிக்க முடியாதது, பிரிக்க கூடாதது, சேர்ந்தே இருப்பது, சேராமல் இருப்பது, பார்க்க கூடாதது, பார்க்க கூடியது,
கல்வியும் நமது பள்ளியும், ஆசிரியரும் மாணவரும், ஆசிரியரும் மாணவரும், தலைக்கணமும் வெற்றியும், கைபேசியும் தொலைக்காட்சியும், காலமும் நேரமும், கல்வி, பள்ளி, அரசு, நமது அரசு பள்ளி, நமது பள்ளி ஆசிரியர், நமது பள்ளி மாணவர்கள்.
அறிவுக்கு, கல்விக்கு, பள்ளிக்கு, கற்பித்தலுக்கு, கற்றலுக்கு. ஆஹா தெனாலிராமா, நீயே அறிவாளி. கைபேசி மாதத்திலிருந்து மக்களை மீட்டெடுப்பது வழி கூறுங்களேன் பார்ப்போம்.
மன்னா, இந்த டிஜிட்டல் உலகத்தில் கைபேசி என்பது ஒரு அத்தியாவசியமாகத்தான் உள்ளது. ஆனால் அவற்றை தேவைப்படும் போது மட்டும் உபயோகப்படுத்தினால் போதும். ஆனால் இன்று பெரியவர்கள் முதல் சிறுவர்கள் வரை யூடியூப், ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் என்று பார்த்து கொண்டு நேரத்தை வீணாக்கிறார்கள்.
அது
பெற்றோர்கள் யூடியூப், ஃபேஸ்புக் என்று பார்ப்பதை நிறுத்த வேண்டும். இவற்றை குழந்தைகள் அழுதால் அவர்களை தூக்கி சமாதானப்படுத்தாமல் அவரது கையில் செல்போனை கொடுத்துவிட்டு அவர் அவரது வேலையை பார்த்து விடுவார். இதை இவற்றை எல்லாம் மாற்றி தனது நேரத்தை பெற்றோர்கள் குழந்தைகளுடன் செலவிட உத்தரவிடுங்கள் மன்னா.
ஆஹா தெனாலிராமா, நீயே அறிவாளி.
மன்னா மன்னா, பக்கத்துல மட்டும் இருக்காங்களே பப்ஜி அடிக்கிறார் மன்னா.
பப்ஜி விளையாட அடிக்கிறாரா? சரி கொடுடா கொடுடா.
நாடு உருப்பட மாதிரி தான் இடம்.
அண்ணா, அண்ணா, அண்ணா!
சிறிது நேரம் ஓய்வெடுக்க விட மாட்டீர்களே.
ஐலாண்டிலிருந்து ஃபாஸ்ட் திறமையான தங்களை காணும் தளம் அண்ணா.
சரி, வர சொல்லுங்கள்.
இன்னும் பத்து பாட்டுக்குதா?
வணக்கம் அண்ணா.
வணக்கம். எங்கள்
எங்கள் எங்கள் நாட்டில் ஃபாஸ்ட் ஃபுட் உணவுகள் இருக்கிறது. அதை தங்கள் நாட்டில் விற்பனை செய்வதற்கு அனுமதி வேண்டும் அண்ணா.
எல்லாருமே தெரியுறாங்க, மன்னனா மட்டும் தெரியல.
நீங்கள் எஸ் ம் சரி மிஸ்டர் ரெஸ்டாரண்ட், நீங்கள் எதை வேண்டுமானாலும் பெற்றுக்கொள்ளுங்கள். ஆனால் அது தினா தினா மட்டும் தங்கள் கொடுத்து விடுங்கள்.
அஃப்கோர்ஸ் Manna.
Thank you.